ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சிம்பிளான ஒரு எக் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் நெய், ஒரு 4 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திர சோம்பு, பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூனுக்கு கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூனுக்கு சீரகத்தூள் சேர்த்து ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 2 ஸ்பூன் போல் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு 4-5 போல் முந்திரி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அதை ஆல்ரெடி தாளிச்சு விட்டுருக்க அந்த கலவையோடு சேர்த்துருங்க. தேவையான அளவு மல்லித்தழை தூவி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்து குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் வர வரைக்கும் விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கிரேவியை ஒரு பேனில் மாற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். உடச்சி ஊற்றிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பரான கிரேவி ரெடி ஆயிருக்கு. இது கூட கஸ்தூரி மேத்தி தூவி இறக்குனீங்கன்னா கிரேவி ரெடி. இந்த கிரேவியை பொறுத்த வரைக்கும் சப்பாத்தி, ரைஸ், தோசை எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்.